அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பாடல் 119 நாம் இன்று தியானிக்கப் போகிறோம். திருப்பாடல் 119 என்று சொன்னாலே எல்லா இருக்கக்கூடிய 150 திருப்பாடல்களில் இந்த திருப்பாடல் 119 மிக பெரியது. இன்றைய திருப்பாடல் ஆண்டவர் திருச்சட்டத்தின்படி நடப்போர் பேறு பெற்றோர். இதை நம்முடைய திருச்சபை இன்று நமக்கு அழைக்கின்றது. திருப்பாடல் 119 இறை வசனங்கள் 23 முதல் 30 முடிய உள்ள இறைவசனங்களை நாம் இன்று சிறப்பாக தியானிப்போம். திருப்பாடல் 119 இறை வசனங்கள் 23 மற்றும் 24 இதோ திருப்பாடலுடைய ஆசிரியர் இவ்வாறு கூறப்படுகிறார். ஆண்டவரே, என்னுடைய எதிரிகள் எனக்கு எதிராக எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் செய்தாலும் நீர் என்னுடனே இருப்பதனால் நீர் எனக்கு கற்றுத்தருகிற உமது விதிமுறைகளின்படியும் உமது திருச்சட்டத்தின்படியே நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற இந்த 23வது இறைவசனத்தின்படி மிக அழகாக சொல்லுகிறார். ஆண்டவரே, என்னுடைய எதிரிகளிலிருந்து என்னை காப்பாற்றுவார், நான் எப்போதும் அவருடைய திருச்சட்டத்தை குறித்தே நான் தியானித்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய விதிமுறைகள், அவருடைய திருச்சட்டங்கள் அனைத்துமே எனக்கு இன்பம் தருகின்றன. அவற்றின்படியே எனக்கு நல்ல ஒரு அறிவுரையாளன் ஆண்டவர் நல்ல ஆலோசனை தருகின்ற கர்த்தராகவும் அதே வேளையில் நமக்கு அறிவுரை தருகின்ற நல்ல கடவுளாகவும் இருப்பதால் அவருடைய திருச்சட்டத்தின் வழியாக ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறார். அதனால் எனக்கு எதிராக என்ன எதிரிகள் எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாலும் நான் அவற்றை பற்றி கவலைப்பட மாட்டேன். கடவுள் என்னோடு இருக்கிறார். அதே வேளையில் அவருடைய திருச்சட்டத்தின்படி நான் நடந்தேன் என்றால் எதிரிகள் நின்று ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார் என்று இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு தருகிறார். அதுபோலவே என் வழிமுறைகளை உமக்கு எடுத்து சொன்னேன், நீர் என்னுடைய மன்றாட்டை கேட்டருளினீர், உம் விதிமுறைகளை எனக்கு கற்றுத்தாரும் என்று 26வது வசனத்தின்படி நான் ஆண்டவரே என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உம்மிடம் நான் எடுத்து சொன்னேன், என்னுடைய மன்றாட்டை நீர் கேட்டருளினீர் என்று அந்த இன்னும் அதிகமாக அந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறார். ஆண்டவரே, நான் தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையை வழிநடத்த உமது வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் எனக்கு கற்றுக்கொடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய நியமங்கள் காட்டுகின்ற பாதையில் என்னை நடத்தியருளும். என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, தீமையான காரியங்கள் நடந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகள் எப்படி வந்தாலும் சரி, உமது விதிமுறைகளின்படி எனக்கு உணர்த்தி என்னை காத்து வழிநடத்துவீராக என்று இந்த ஆசிரியர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஆக எல்லா சூழ்நிலைகளிலுமே ஆண்டவருடைய திருச்சட்டத்தையும் ஆண்டவருடைய விதிமுறைகளையும் பற்றி நான் அல்லும் பகலும் சிந்தித்து கொண்டே இருப்பேன் என்று அவருடைய விதிமுறைகளின் பற்றி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவருடைய திருச்சட்டம், ஆண்டவருடைய அந்த விதிமுறைகள், நீ இந்த வழியில் செல் என்று கடவுள் நமக்கு பாதை காண்பிக்கக்கூடிய சட்டங்களாகவும் எல்லா அவருடைய விதிமுறைகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதையே தரக்கூடிய விதிமுறைகளாகவுமே ஆண்டவர் நமக்கு தருகிறார். அதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு அருமையான திருச்சட்டமாக இருக்கிறது என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். குறிப்பாக திருப்பாடல் 119 இறைவசனம் 29 பொய் வழியினின்று என்னை விலக்கியருளும், உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும் என்று இன்னும் ஆழமாக அந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ஆண்டவரே, இந்த பொய்யான உலகத்தில் வாழ்கின்ற நாங்கள், இந்த பொய்யான உலகத்திலிருந்து ஏதாவது பொய்யான காரியங்கள் நாங்கள் ஏதாவது செய்கின்ற போது அதிலிருந்து எங்களுக்கு காத்து எங்களுடைய பாதைகளை நீர் செம்மைப்படுத்தி நடத்தியருளும் என்று இதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதுபோலவே உண்மையின் பாதையை நான் தெரிந்து கொண்டேன், உம்முடைய நீதி நெறிகள் எப்போதுமே என்னுடைய கண்முன் இருக்கின்றன. இந்த இறைவார்த்தைக்கேற்ப தொடர்ந்து ஆண்டவருடைய நீதி நெறியின்படி உண்மைக்கேற்ப அவருடைய பாதையில் நம்மை வழி நடத்திட சிறப்பாக இந்த திருப்பாடல்கள் எல்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய விதிமுறைகளும் ஆண்டவருடைய திருச்சட்டங்களும் இதோ நம்முடைய பைபிளில் தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து திருவெளிபாடு புத்தகம் வரைக்கும் ஆண்டவருடைய திருச்சட்டங்களும் ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாம் நன்கு உணர்ந்து வாசித்து பரிசுத்தாவியானவர் துணை கொண்டு அதை தியானிக்கின்ற போது அவர் காட்டுகிற பாதையில் நாம் நடப்போம். இந்த திருச்சட்டம் நமக்கு உண்மையான நேர்மையான பாதையில் நம்மை வழிநடத்தும். தொடர்ந்து இன்றைய நாளிலே இந்த இறைவசனங்கள் அனைத்தையும் தியானிப்போம். கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மோடு என்றும் கூட இருந்து நம்மை வழி நடத்தட்டும். ஜெபிப்போமாக. எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இதோ உமது நியமங்கள் காட்டுகிற பாதையில் நாங்கள் செல்ல இன்றைய நாளில் நாங்கள் தியானித்திருக்கிறோம். உமது திருச்சட்டத்தின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையை நீரே வழி நடத்துவீராக. நாங்கள் பல நேரத்தில் எந்த பாதையில் செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்று வழி தெரியாமல் இருக்கின்ற போது உமது இறை வார்த்தையின் வழியாக, உமது விதிமுறைகளின் வழியாக, உமது திருச்சட்டத்தின் வழியாக எங்களையும் எங்களுடைய மக்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக வழிநடத்தி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உமது பிரசன்னம் இஸ்ராயல் மக்களோடு பகலிலே மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்புத்தூணாகவும் இருந்து வழிநடத்தியது போல தொடர்ந்து எங்களை காத்து என்றென்றும் வழிநடத்துவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.